ஆன்மீக விஷயங்களை தெரிந்து கொள்ள விரும்பும் அனைவருக்கும் Karpom Ayiram சேனலுடைய வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்க ஒரு ஆன்மீக விஷயம் என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட பணம் வந்து தட்டுப்பாடு இல்லாமல் சேர்றதுக்காகவும் காசே இல்லாதவங்க கையில் கூட காசு வரத்துக்காகவும் ஒரு சின்ன எளிய பரிகாரம் தான் இருக்குது. இந்த பரிகாரத்தை வந்து நாம் செஞ்சோம் அப்படின்னா நம்மக்கிட்ட நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு அப்புறமா வந்து நம்மக்கிட்ட அல்ல அல்ல குறையாத பணம், அதாவது ஒவ்வொருத்தருடைய தேவைகள் வந்து ஒவ்வொன்று இருக்கும். அந்த தேவைக்கு அதிகமான அளவுக்கு பணம் வந்து சேர ஆரம்பிக்கும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பணம் அப்படிங்கிறது வந்து தினமும் தினசரி வாழ்க்கையில் வந்து நமக்கு கண்டிப்பாக இருக்கக்கூடிய தேவையான ஒரு பொருள்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது பல பேர்கிட்ட வந்து எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் அவங்க கையில் வந்து காசு அப்படிங்கிறதே நிற்காம இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி செலவு மட்டும்தான் பண்ண முடியும், அடுத்த நாள் செலவுக்கே வந்து காசு இல்லாமல் நிற்பாங்க. அப்படி இருக்கவங்க வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து இந்த பரிகாரத்தை அவங்க செ மனதார வந்து கடவுளை வேண்டி செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிஞ்சதுக்கப்புறம் பணம் வந்து அதிக அளவில் புரள ஆரம்பிக்கும். அது என்ன அப்படின்னா, ஒரு நாள், அதாவது நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய நாள் என்னவா இருக்கணும்னா சனிக்கிழமை நாட்களாக இருக்கணும். வளர்பிறை சனிக்கிழமை நாட்களில் இதை ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பிக்கக்கூடிய நாள் சனிக்கிழமையாக இருக்கணும், வளர்பிறையாக இருக்கணும். அதை மட்டும் மறந்துடவே கூடாது. அடுத்து இதுக்கு வந்து ஒரு ரூபாய் நாணயத்துலேருந்து தான் ஆரம்பிக்கணும். ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துட்டு ஒரு கண்ணாடி பவுலோ இல்லை கண்ணாடி கிளாஸோ இல்லைன்னா உங்ககிட்ட கண்ணாடியில் என்ன பொருட்கள் இருக்கோ, ஒரு ஜாடியோ இல்லை உண்டியலோ எந்த பொருள் இருக்கோ அந்த பொருள் எடுத்துக்கணும். மற்ற எந்த ஒரு உலோகத்தையும் யூஸ் பண்ணக்கூடாது. பிளாஸ்டிக்கோ சில்வரோ வேறு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. மண் ஜாடி எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. கண்ணாடி பொருள் தான் எடுக்கணும். அப்படி எடுக்கக்கூடிய கண்ணாடி பொருளை வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சிடணும். அடுத்து சிகப்பு கலர் துணி இருக்குது பார்த்தீங்களா, சிகப்பு கலர் துணி யூஸ் பண்ணாதது சின்ன அளவாக ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த துணிக்கு வந்து நாலு முனையிலையும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு ரூபாய் நாணயம் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து தண்ணியில் கழுவிட்டு அந்த துணிக்குள்ளே வச்சு நம்ம முடி போட்டுட்டு ஃபஸ்ட்டு நாள் சனிக்கிழமையில ஆரம்பிக்கணும், வளர்பிறை அன்னைக்கு ஆரம்பிக்கணும். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை துணிக்குள்ளே வச்சு முடிஞ்சதையும் அதை எடுத்து கண்ணாடி ஜாடிக்குள்ளே போடணும். இது எப்போ போடணும் அப்படின்னா சனிக்கிழமையில இருக்கக்கூடிய குளிகை நேரத்தில் போடணும். அந்த குளிகை நேரத்தில் போட்டுட்டு அடுத்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து நாம் அந்த ஜாடியை வந்து எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். பூஜை அறையில் வச்சுக்கலாம். இப்போ பீரியட்ஸ் ஆகுறோம் அப்படிங்கும்போது அந்த டைமில் அதில் காயின் போட முடியாது. அப்படிங்கும்போது வேறு எங்கே உங்களுக்கு வந்து வசதியாக இருக்கோ கிச்சனில் வச்சுக்கலாம், பெட்ரூமில் வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். அப்படி வைக்கும்போது நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து தொடர்ந்து ஒரு காசை வந்து நம்மளால் சேர்க்கணும் அப்படிங்கிறது முடியவே முடியாது. அதுக்காக தான் நாம் தினமும் வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் எண்ணி ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து குளிகை நேரத்தில், டெய்லி இருக்கக்கூடிய குளிகை நேரத்தில் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து ஒரு ரூபாய் நாணயத்தை குளிகை நேரத்தில் தவறாமல் நீங்கள் சேர்த்துட்டு வரும்போது அடுத்த நாள்லேருந்து உங்கள் கையில் எங்கேருந்து எப்படி பணம் வருதுன்னே தெரியாது, உங்கள் கையிலையும் பணம் இருக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பரிகாரம் முடிச்சதுக்கப்புறமா உங்ககிட்டயும் வந்து பணம் உங்கள் தேவையான அளவுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த பரிகாரத்தை வந்து நம்ம மனதாரையும் இந்த சொன்ன முறைப்படியும் நம்ம செஞ்சோம் அப்படின்னா எவ்வளோ தான் கஷ்டத்தில் இருந்தாலும் உங்ககிட்ட பணம் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த பரிகாரம் வந்து பணத்தை வந்து வசிய பண்ணக்கூடிய ஒரு பரிகாரம்னு சொல்லலாம். இதை நீங்கள் தவறாமல் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு ஆயிரம் ரூபாய் போடணும், ஐநூறுரூபா போடணும் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து உங்கள் கையால் இருந்து ஒரு ரூபாய் நாணயமாக இருந்தாலும் சேமிக்கிறதுக்கு அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு பகுதியை குளிகை நேரத்தில் செலவழிக்கும் போது உங்ககிட்ட தேவைக்கு அதிகமான அளவுக்கே பணம் சேர ஆரம்பிக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை செய்யும் போது உங்கள் வீடும் மனசு எல்லாமே வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க. ஆரம்பிக்கும் முதல் நாட்கு அடுத்து வந்து நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் இந்த பொருளை வச்சுக்கலாம். இப்போ ஆஃபீஸ் போகிறீங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் ஒரு சின்ன பவுலாக கிளாஸ் பவுலாக இருந்தால் அந்த பவுலை பேக்கில் கூட வச்சுட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அதில் ஒரு ரூபாய் நாணயத்தை போடலாம். போட்டதுக்கப்புறமா அதை திருப்பி எடுத்துகிட்டு வந்துட்டு ஈவினிங் வந்து நீங்கள் எந்த பொருட்களில் ஆரம்பிச்சிங்களோ அந்த பொருளில் வந்து திருப்பி அந்த பாக்ஸில் வச்சிருந்த காயினை எடுத்து நீங்கள் எந்த ஒரு ஜாடியில் போட ஆரம்பிச்சிங்களோ அதில் போட்டுடலாம். இந்த மாதிரி தவறாமல் நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து சரியான முறையில் நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா உங்கள் கையிலையும் வந்து பணம் புரள ஆரம்பிக்கும், சேமிக்கவும் ஆரம்பிக்கும். அடுத்து வந்து இந்த பொருட்களை இதில் இருக்கக்கூடிய பணத்தை வச்சு நீங்கள் என்ன பொருள் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல வந்து கல் உப்பு தான் வாங்கணும். அடுத்து தான் நீங்கள் எந்த பொருளாக இருந்தாலும் வாங்கலாம். அப்படி இருக்கும்போது இதை தவறாமல் செய்யுங்க. கண்டிப்பான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கே நல்ல ஒரு அனுபவமும் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.